நீங்க என்னடா ஹோம்ஒர்க் பண்றீங்க? காலையில் 5:30 மணிக்கு எழுந்து ஹோம்ஒர்க் பண்றது யார் தெரியுமாடா? உங்க அம்மாடா கண்ணு. 5:30 மணிக்கு எழுந்துக்கிறான் காலையில் ஹோம்ஒர்க் ஸ்டார்ட் பண்றான் உங்களுக்கு சாப்பாடு கட்டுறது. எத்தனை பேர் சாப்பாடு கட்டிட்டு ஸ்கூலுக்கு போறீங்க? கை தூக்குங்க. நீங்களா கட்டிட்டு போறீங்க? கட்டி கொடுக்கறது யாரு? உங்க அம்மாடா. டிஃபன் பாக்ஸ் மூடிய போட்டு ஏதாவது ஒழுவி இருக்கான்னு பார்த்து தொடச்சி அனுப்புறாடா கண்ணு உங்க அம்மா. 5:30 மணிக்கு ஹோம்ஒர்க் ஸ்டார்ட் ஆகுது. அம்மாவுக்கு தெரியுது, என் வீட்டுல என் பையன் தான் வளர்றான், என் பொண்ணு தான், ஆனா மாணவன் மாணவி அந்த டீச்சருடைய பையன் என் வீட்டுல வளர்றான்னு அம்மா கண்டுபிடிச்சிட்டான். அவ சாப்பாடு கட்டுறதுக்கு அவ பையனுக்கு இல்ல, அந்த TEACHER அம்மாவோட மாணவனுக்கு சாப்பாடு கட்டுறா. ஏன்னா ஸ்கூல்ல போய் ஒர்க் பண்ணணும், அந்த குழந்தை கிளாஸ் ரூம்ல உட்காந்து கவனிக்கணும், உடம்பு தாங்கணும். டீச்சருக்கு உதவி பண்றாங்க. அம்மாவுடைய ஹோம்ஒர்க்கு ஸ்கூல் ஒர்க்கா மாறுது மாணவனுக்கு. TEACHER நிம்மதியா பாடம் எடுக்கிறாங்க. மத்தியானம் கரெக்டா 12:30 மணி ஆனா பிரிப்பீங்கல்ல, சாப்பாடு பிரிக்கிறீங்களா இல்லையா? பிரிச்ச உடனே யாரை நினைப்பீங்க ஃபர்ஸ்ட்? சத்தமா அம்மாவை நினைப்பீங்க. அதே சமயம் வீட்டுல இருக்கிற அம்மா யாரை நினைப்பா? இந்நேரம் என் குழந்தை பிரிச்சிருப்பான் நினைப்பாங்க, நினைக்க மாட்டாங்களா? வீட்டுல இருக்கிற அம்மா கரெக்டா நினைக்கிறாங்க, நீங்களும் அம்மாவை நினைக்கிறீங்க. அம்மாவுடைய அந்த எனர்ஜி ஃபுட்டு டீச்சருக்கு பாடம் எடுக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது, ஸ்கூல் ஒர்க்கா மாறுது. அதே மாதிரி தான் டீச்சரும் பாடம்லாம் எடுத்து அவங்க பேக் பண்ணி அந்த ஞானத்தை ஒரு நோட் புக்ல வச்சு வீட்டுக்கு அனுப்புறாங்க. அம்மாவுடைய ஹோம்ஒர்க்கு ஸ்கூல் ஒர்க்கா மாறுச்சு, டீச்சருடைய ஸ்கூல் ஒர்க்கு வீட்டுக்கு வந்து என்னவா மாறுது? ஹோம்ஒர்க்கா மாறுது. ஆனா நீங்க பாக்குறதே இல்லையே. அம்மாவோட டிஃபன் பாக்ஸை பிரிச்சிங்க, டீச்சரோட ஞான பொட்டலத்தை பிரிக்கிறதே இல்லையே கண்ணு. வீட்டுக்கு போன TEACHER நினைக்கிறான், இந்நேரம் என் குழந்தைங்கள்லாம் வீட்டுக்கு போய் கை காலை கழுவிட்டு பொட்டலத்தை பிரிச்சிருப்பாங்க, டைரியை பிரிச்சிருப்பாங்க, ஹோம்ஒர்க்கை பிரிச்சிருப்பாங்கன்னு கேட்குறான். ஆனா பிரிக்கிறதே இல்லைடா கண்ணு. இனிமேல் நாங்க பிரிப்போம், கை தட்டுங்க, இல்லைன்னா தட்டாதீங்க.